நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காம்பவுண்டுக்கு லோ பட்ஜெட்டில் பெஸ்ட்டாக எப்படி பெயிண்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் காட்டலாம் சொல்லலாம் இருக்கிறேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. நண்பர்களே, நம்ம புதுசாக கட்டின வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஒயிட் வாஷ்க்காக சுண்ணாம்பு அடிப்போம், இல்லைனா ஒயிட் சிமெண்ட் அடிப்போம், இல்லைனா நம்ம வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக பெயிண்ட் குவாலிட்டியில் ப்ரைமர் வாங்கி இந்த மாதிரி அடிப்போம். இந்த மாதிரி அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கோட்டிங் வந்து பார்த்தோன்னா கலர் அடிப்போம். அதாவது ப்ரைமர் போட்டால் நம்ம டேரெக்டாக ரெண்டு கோட்டிங் கலர் போடுவோம். அல்லது ஒயிட் சிமெண்ட்டோ சுண்ணாம்போ இந்த மாதிரி ஏதாவது அடித்தோம்னா அதுக்கு மேலே மீண்டும் வந்து பார்த்தோன்னா ஒயிட் வாஷ்க்காக ப்ரைமர் கூட அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ரெண்டு கோட்டிங் வந்து பார்த்தோன்னா கலர் வந்து அடிப்போம். இப்போ இந்த வீட்டுக்கு அவுட்டரில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமரை வந்து அப்ளை பண்ணுறேன். இப்போ ப்ரைமர் அப்ளை பண்ணிட்டு போய் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து அடிக்கணும். கலர் வந்து பார்த்தோன்னா ஒரு கோட்டிங் அடித்தோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா கலர் வந்து சரியாக எடுக்காது. அதேமாதிரி ரோலர் மார்க்லாம் அப்படியே தெரியும், பேட்ச் பேட்சாக தெரியும், நீட்டாக வந்து கவரேஜ் ஆகாது. அதனால் நம்ம வந்து பார்த்தோன்னா ஒயிட் அடித்த பிறகு ரெண்டு கோட்டிங் கலர் கொடுத்தா தான் ஒரே ஈவனாக அழகாக நீட்டாக பக்காவாக இருக்கும். ஆனால் நான் வந்து பார்த்தோன்னா இப்போ லோ பட்ஜெட்டில் காம்பவுண்டுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணணும். அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். Asian Paintல smart colour damp sheet exterior advance, அதாவது டேம் ஷீட்டில் அட்வான்ஸ் வந்து 20 லிட்டர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட ரேட்டு 5600 ரூபாய் மாதிரி கொடுத்துருக்காங்க MRP rate. இதில் வந்து பார்த்தோன்னா 20 லிட்டர் பெயிண்டில் 2 லிட்டர் தண்ணி தான் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். 3 இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. அட்வான்ஸ் நல்லா பியூராக ஒயிட்டாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லோ பட்ஜெட்டில் வந்து தரமாக பெயிண்டிங் பண்ணுறதால நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் வந்து வாட்டர் ப்ரூஃபிங் வந்து காம்பவுண்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த ப்ரைமர் வந்து இப்போ டேரெக்டாக நம்ம அப்படியே ஒயிட்டாக அடிச்சோம்னா அதுக்கு மேலே ரெண்டு கோட்டிங் கலர் அடிக்கிறதா இருக்கும். நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைமரில் கலர் கலந்து அடிக்க போகிறேன். அதாவது நான் காம்பவுண்டுக்கு என்ன கலர் வந்து ரெடிமேட்டாக வாங்கிட்டு வர போகிறேனோ அதே கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைனர் வாங்கிட்டு வந்து இந்த ஒயிட்டில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி அடிக்க போகிறேன். பாருங்கள், இப்போ நான் அடிச்சுட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா அந்த டேம் ஷீட் ப்ரைமரில் ரெட் கலர் ஸ்டைனர் வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் வாங்கிட்டு வந்த ஸ்டைனர் பார்த்தோன்னா கலண்டர் ஸ்டைனர், கம்ப்யூட்டர் ஸ்டைனர் தான். இருந்தாலும் நம்ம ப்ரைமர் கலர் இந்த மாதிரி அடிக்கும் போதில் நம்ம இதுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா ரெடிமேட்டாக வாங்கிட்டு வர பெயிண்ட் அடிக்கலைன்னா இந்த பெயிண்ட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா டல் ஆகிடும், வெளுத்துடும். நான் என்ன செய்யணும், லோ பட்ஜெட்டில் பெயிண்டிங் பண்ணுறதுக்காக அதே மாதிரி பில்டிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சது, ஃபைனல் ஒர்க்கு காம்பவுண்ட் ஒர்க்கு தான் இருக்குது. இதுக்கு பெஸ்ட்டாக பண்ணணும். அதே மாதிரி இருக்கிற பெயிண்ட்டை வச்சு அடிச்சிடுங்க, இதுக்கு மேலே பெயிண்ட் வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு ஓனர் சொல்லிட்டாரு. இதை வச்சு பண்ணிட்டுங்கப்பா, இப்போதைக்கு பட்ஜெட் இல்லைன்னு சொல்லிட்டாரு. நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ ஃபைனல் ஒர்க்குன்றதால இதை நம்ம பெஸ்ட்டாக பண்ணுன்றதால ப்ரைமரில் வந்து பார்த்தோன்னா ஒரு கோட்டிங் வந்து பார்த்தோன்னா ஸ்டைனர் ஊற்றி கலந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி அப்ளை பண்ணிடுறேன். இது அப்ளை பண்ணிட்ட பிறகு நல்லா காஞ்சிட்ட பிறகு நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம போடுறது வந்து பார்த்தோன்னா ஒயிட் வாஷுக்கு ப்ரைமர் அடிக்கிறோம் இல்லையா, அதுதான் இது. நம்ம அதில் என்ன செய்யணும், கலரை கலந்து அடிக்கும் போது இதுவே கலர் அடித்த மாதிரி ஒரு கோட்டிங் வந்துடுது. இதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா ரெடிமேட்டாக வாங்கிட்டு வந்த பெயிண்ட்டு ஒரு கோட்டிங் கொடுத்தா போதும், நம்மளுக்கு வந்து சூப்பராக கவரேஜ் ஆகிடும். நான் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் இதுக்கு மேலே நான் ரெடிமேட்டாக வாங்கிட்டு வர பெயிண்ட் அடிக்கிறேன்னு நான் மீண்டும் எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரைமரில் அடிக்கிற கலரே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங்லாம் பெஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கும். ஆனால் கலர் வந்து பார்த்தோன்னா சீக்கிரம் டல் ஆகிடும், ஒரே மாதத்துல கூட டல் ஆகிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமர் வந்து பார்த்தோன்னா கலரெல்லாம் வந்து பார்த்தோன்னா நீடிச்சு வச்சிருக்கிற மாதிரி அதுக்கு தன்மை கிடையாது. அது வாட்டர் ப்ரூஃபிங்கு ஒயிட்டுக்கு தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம கலராக அடிக்கும் பட்சத்தில் நம்ம வாங்கிட்டு வந்த கலர் வந்து கம்ப்யூட்டர் ஸ்டைனர் தான் பெஸ்ட்டான ஸ்டைனர் தான் அது. ஆனால் நம்ம மிக்ஸ் பண்ண அந்த பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கலரை வந்து நீடிச்சு வைக்கிற தன்மை அது கிடையாது. அதனால் நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரைமரில் ஒரு கோட்டு கலர் கலந்து அடிச்சிட்டாலும் இதுக்கு மேலே அடிக்க போகிற பெயிண்ட் வந்து நம்ம ரெடிமேட்டாக வாங்கிட்டு வந்து அடிக்கணும். ஏஷியன் பெயிண்ட்லேயே Ace exterior emulsion 3 years performance warranty. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வீட்டுக்கு வெளில அடிக்கிற பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு 3 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கலர் மங்காத மாதிரி இருக்கிறதுக்கான வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் இருக்கிறத விட 5 வருஷம் கூட நல்லா பெஸ்ட்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வாங்கிட்டு வந்ததில் பெயிண்ட்டு கலருடைய நம்பர் 8130. இந்த பெயிண்டில் 1 லிட்டர் பெயிண்ட்டுக்கு 500 ml 750 ml தண்ணி வரைக்கும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம் சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 லிட்டரு மிக்ஸ் பண்ண போதுமானது. அல்லது நீங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி மிக்ஸ் பண்ண நினச்சின்னா நீங்கள் அதிகமாக 10 லிட்டர் கூட கலந்துலாம் ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா டேம் ஷீட் ப்ரைமரில் ஒரு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலந்து அடிச்சிட்டேன். இப்போ டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா நான் இந்த செகண்ட் கோட்டுக்கு இந்த ரெடிமேட் பெயிண்ட் வந்து அடிக்க போகிறேன். நம்ம ஏற்கனவே அதே மாதிரி வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர் போட்டதால் இந்த பெயிண்ட் வந்து பார்த்தோன்னா அதிகமான ஏரியா கவரேஜ் கொடுக்கும். நம்ம அதனால் என்ன செய்யணும் போனால் தண்ணி வந்து அதிகமாக மிக்ஸ் பண்ண தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி 8 லிட்டரு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அதை விட கம்மியாக கூட மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா தண்ணியை ஊற்றாம கூட அடிங்க. உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அடிக்கலாம், இடத்துக்கு தகுந்த மாதிரி அடிக்கலாம், பெயிண்ட் எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அடிக்கலாம். இப்போ நான் 20 லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த 20 லிட்டர் பெயிண்ட்டு எனக்கு தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்டு ஃபுல்லாகவே உள்ளே வெளியே எல்லாத்துக்குமே அடிக்கலாம். அதாவது நான் ஏற்கனவே வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர் தான் போட்டிருக்கேன். அதிகமான ஏரியா கவரேஜ் இப்போ இந்த பெயிண்ட் வந்து கொடுக்கும். நான் அதனால் என்ன செய்ய போகிறேன், தண்ணிலாம் அதிகமாக மிக்ஸ் பண்ணவே இல்லை, கொஞ்சமாக தான் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கோட்டிங் ப்ரைமரியே கலர் கலந்து ஒரு கோட்டிங் வந்து கொடுத்தாச்சு. இப்போ செகண்ட் கோட்டிங் வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக ரெடிமேட்டாக வாங்கிட்டு வந்த ஒரு கோட்டிங் வந்து கொடுத்தாச்சு. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெஸ்ட்டான கலர் பெயிண்ட் வந்து அடித்தாச்சு. பாருங்கள், இந்த நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் தெரிஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. Thank you for வாட்சிங்.